ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா சாத்தான்குளம். சாத்தான்குளத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. சாத்தான்குளத்துல வந்து உங்களுக்கு நடந்து போகக்கூடிய தூரம்தான். மொத்தம் 23.5 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கர் 12 லட்சம் ரூபா, ஒரு சென்ட் 12,000 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா கிணறு வந்து 3 கிணறு இருக்குங்க. 3 கிணறு இருக்குது. இதில் 3 ஃப்ரீ சர்வீஸ் வச்சுருக்காங்க. மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் கலந்த வண்டல் மண் ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருக்குது போல இருக்கும் பார்க்கும்போது. பக்கத்தில் எல்லாமே விவசாயம்தான் பண்ணி செய்கிறாங்க. இந்த நிலத்துலையும் கூட அங்கங்கே சில இடங்களில் விவசாயம் பருத்தி போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த லேண்டில் இல்லாமல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முருங்கை போட்டிருக்காங்க. நேர் ஆப்போசிட்டில் தோப்பு, தோப்போடு சேர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய குளம். ஸோ இந்த குளம் வந்து இந்த லேண்டோட ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. குளம் பக்கத்தில் இருக்கனால நிச்சயமாக நிலத்தடி நீர் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ நான் 3 கிணறு உண்டு, மூணையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது நல்ல இந்த கோடையிலுமே நல்ல தண்ணீர் நிறைந்த ஒரு இடமாக தான் இருக்குது. பக்கத்தில் இல்லைன்னா இவ்வளவு விவசாயம் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. EB கனெக்ஷன் வந்து உங்களுக்கு விவசாயம் பண்ணாது இருந்தால் என்ன செய்வாங்கன்னா கட் பண்ணி விடுவாங்க. நம்ம அதை திருப்பி வந்து நாங்கள் விவசாயம், அதாவது கட் பண்ணி டிஸ்கன்டினியூடில் தான் இருக்குமே தவிர வந்து கேன்சல் ஆகாது. நாம் திருப்பி வந்து நம்ம எழுதியதை வாங்கிடலாம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப இருக்காது, ஒரு 60 அடி தான் ஃப்ரண்டேஜ் இருக்கும். நான் அதை உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் காணிக்கிறேன். இந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ் எப்படி இருக்கணும்னு தான் காணிக்கிறேன் பாருங்கள். கையெழுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து ஒரு ஃபேமிலிக்கு சொந்தப்பட்ட ஒரு இடமாகும். இப்போ அதனால இது வந்து அந்த ஃபேமிலியில் ஒரு 10-15 நபருக்கு வந்து இது சொந்தமான இடம். ஆனால் அவங்க வந்து அதை 2-3 கையெழுத்தில் நாங்கள் கொண்டு வந்து கிளியர் பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்க தரப்பில் வந்து சொல்லுவாங்க. ஆனால் மொத்தத்துலேயே வந்து இது ஒரு குடும்பத்துக்கு உட்பட்ட ஒரு நிலம். அவங்க வந்து அந்த பாக பிரிவினை அப்படியே வச்சு வச்சு ஆனால் எல்லாருமே கொடுக்க தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா, ஒரு ஆள் கொடுத்து இன்னொரு ஆள் கொடுக்காம இருந்தால் பாதை கிடையாது. அதனால தான் நாங்கள் வந்து அதை என்ன கேட்டேன்னா, தனித்தனியாக அப்படி வந்து கையெழுத்து போட முடியாது, எல்லாரையும் ஒரு கையெழுத்தில் கொண்டு வர முடியாத அவங்க ஒரு 3 கையெழுத்து நாங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.